அல்லாஹ்வுடைய தூதர் யாரு? எந்த கூட்டம், எந்த குடும்பம்? குறைஷி குடும்பம் இல்லையா? அரபு குடும்பம் இல்லை, செக்கச்செவேர் என்று இருப்பார்கள். அப்படிதானே? பக்கத்துல யாரு பாங்கு சொல்லிட்டு இருக்கா? பிலால். யாரு அவரு? பிலால். கண்ணன் கரேர் என்று உதடுகள் எல்லாம் தொங்கி போன, வீங்கி போன யாரு? பிலால். எத்தியோப்பியா, ஹபஷா, பிலால் இருக்கிறார். அங்கு அந்த பக்கம் பார்த்தோன்னா பாரசீகத்திலிருந்து வந்த சல்மான் இருக்கின்றார். பாரசீகத்திலிருந்து வந்த சல்மான் ஒரு பக்கம் இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரோம்ல இருந்து வந்த சுஹைப் இருக்கிறார். அங்கு நாடுகள், இனங்கள், மொழிகள், நிறங்கள் அனைத்தையும் கலந்த, அனைத்தையும் தகர்த்தெறிந்த ஒரு சகோதரத்துவத்தை இஸ்லாம் கட்டி அமைச்சிச்சு பள்ளிவாசல். பள்ளிவாசல்கள் என்பது மாண்புமிகு மஸ்ஜிதுகள் என்பதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சான்றாக என்ன செய்து இருக்குது. அதனால பள்ளிவாசல்கள் விஷயத்துல நாம ரொம்ப கவனம்.